பேனா பிடித்த கையால் கடினமான வேலைகளையும் செய்ய முடியும் என்பதை நிரூபித்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலகலப்பாக நடைபெற்ற பொங்கல் விழாவில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் கையால் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பரிசு பெற்றனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று பொங்கல் பண்டிகை கொண்டாடும் விதமாக சமத்துவ பொங்கல் விழா மாவட்ட ஆட்சியர் கிஷோர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட பல்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதில் பாரம்பரிய கலாச்சார விளையாட்டுகளான இளவட்டக்கல் தூக்குதல், கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர், பாட்டு போட்டி, கோல போட்டி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. அதன் பின்னர் புதிய பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து மங்கள இசை முழங்க இறை வழிபாடு செய்து அனைவருக்கும் இனிப்பும் வழங்கப்பட்டது. ஆண்டு முழுவதும் அலுவலக பணியில் மூழ்கி கிடந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் இடையே பாகுபாடின்றி மன மகிழ்வோடு பொங்கல் விழாவை கொண்டாடியது அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
அவருக்கு வாழ்த்துக்கள். ஆனா பின் பின்பக்கம் போடணும். அங்கிட்டு பின்பக்கம் தான் போடணும்.
ஆமா. ஒரு பீச்சுக்கு ரொம்ப
என்ன பொண்ணு கிடைக்கும்? பொண்ணு கிடைக்கும் சொல்லி கல்ல தூக்கிட்டாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், சிறப்பு.
இல்ல, பொண்ணு கிடைக்கணும்னா கல்ல தூக்கிட்டாரு ஐயா.
ஆட்டோ பிரிவுடைய அலுவலர் தற்போது இளவட்டக்கல்லை தூக்க முயற்சி செய்கிறார்கள். தோல்ல வச்சு போடுங்க சார்.
நேரா தலையில வச்சு கூட
தூக்கு, தூக்கு, தூக்கு.
ஒண்ணு, ரெண்டு, மூணு.
என்னடா இது?
வேற இன்னொன்னு.
Very good, very good. தூக்கு, அப்படித்தான், அப்படித்தான். தூக்கு.
கால், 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 கால்.
Very good, very good.
ஏய், அவன் கால், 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 வேண்டாம்.
பாத்து, பாத்து. போடுங்க, அவர் முயற்சி செய்யட்டும். Very good, very good, very good. தூக்கிருங்க, தூக்கிருங்க தம்பி. ரைட்டு. தூக்கிருங்க, தூக்கிருங்க. ரைட்டு. மூணு பேரும் கல்யாணம் ஆகல. தூக்குறாங்க. சிங்கிளா தூக்கிட்டாங்க.
சிங்கிள் சிங்கிளா தான் ஐயா
இந்த செல்ல வாங்கி. ரைட், சிறப்பு.
ஏம்மா, பெண்கள்.
சிறப்பு, தூக்குங்க. திருமதி லதா அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். பக்கத்துல தூக்கிருங்க. தூக்கிருங்க, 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 அவ்வளவுதான். தூக்கு, தூக்கு, கூட சப்போர்ட் பண்ணுங்க. ரைட்டு. சரி, ஓகே. செய்த திருமதி லதா அவர்களுக்கு மாவட்ட நிர்வாக சார்பாக வாழ்த்துக்கள். இந்த பெண்கள் பகுதியில் குலவை போட தெரிஞ்சா போய் குலவை போடலாம். பொங்கல் பொங்க பானை பொங்கிட்டு இருக்கு. குலவை போட தெரிஞ்சவங்க மட்டும் பொங்கல் போடுங்க. அடுத்து நடைபெறுகிறது. ரெண்டு டீமா சரியா செட் ஆகிக்கோங்க. கயிறு ரெடியா இருக்கிறது.
அது ஈஸியா இழுத்துருவாங்க.